சென்னையில் வியாபாரியிடம் இருபது லட்சம் ரூபாய் பணம் பறித்த வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட நான்கு பேர் கைதான நிலையில் மேலும் ஒருவருக்கு தொடர்பு இருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. வாணியம்பாடியை சேர்ந்த வியாபாரி ஜுனைத் அகமது என்பவர் ஸ்கேனிங் மிஷின் வாங்குவதற்காக கடந்த பதினாறாம் தேதி சென்னை வந்துள்ளார். இருசக்கர வாகனத்தில் இருபது லட்சம் ரூபாய் பணத்துடன் சென்ற அவரை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை அருகே திருவல்லிக்கேணி காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் ராஜா சிங் மறித்து சோதனை செய்துள்ளார். இருபது லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் என்றும் வருமான வரித்துறையினரிடம் ஒப்படைக்கப் போவதாகவும் கூறி வியாபாரியை ராஜா சிங் அழைத்து சென்றுள்ளார். பின்னர் வருமான வரித்துறை அதிகாரிகள் சிலரின் துணையுடன் பணத்தை பறித்து சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காவல்துறை உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் முறைகேடாக பணத்தை பறிப்பதற்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜா சிங், வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப், பிரபு ஆகிய நான்கு பேரையும் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். நான்கு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் மேலும் ஒரு போலீஸ்காரருக்கு இந்த மோசடியில் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அவரிடம் உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.